தேங்க்யூ ஸ்வாதி சச் அ க்யூட் இன்ட்ரொடக்ஷன் ஸோ எல்லாருக்கும் வணக்கம் கார்த்திகே தீபக்கும் நல்வாழ்த்துக்கள் ஸோ வெரி ஹாப்பி தட் இன்னைக்கு ஒரு நல்ல நாள் ஆஸ்பிஷியஸ் நாள் அண்ட் வி ஆர் ஸ்டார்டிங் வித் அ வெரி குட் வே மார்னிங் ஸோ ஸ்டிங்கர் படத்தோட பூஜா நடந்துருக்கு ஸோ எனக்கு ஃபஸ்ட்டு ஆக்சுவலி இந்த படத்தில் கனெக்ட் பண்ணுறது இஸ் நம்ப எடிட்டர் மணி ஸோ அவங்க தான் கனெக்ட் பண்ணாங்க அண்ட் டைரக்டர் எனக்கு லுக் போர்டு மூட் போர்டு அந்த யூனோ இந்த பிடிஎஃப் சின் ஆப்ஸஸ் எல்லாமே அனுப்பும் போது ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இன்ட்ரீகிங்காக இருந்தது பிகாஸ் யுஎஃப்ஓ ஏலியன்ஸ் இதெல்லாம் சின்ன வயசுலேருந்து ரொம்பவே ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் இருக்கா இல்லையா ஒரு டவுட்லேயே இருப்போம் எப்போவுமே ஸோ நிறையா டாக்குமெண்ட்ரிஸ் பார்த்துருக்கேன் நிறையா புக்ஸ் படிச்சிருக்கேன் இதை பற்றி ஸோ பர்சனலாகவே எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இதில் அண்ட் தமிழ் சினிமாவில் இது ஒரு யூனோ புது அட்டெம்ட்டாக இருக்க போகும்போது ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது தட் ஐ வில் பி அ பார்ட் ஆஃப் திஸ் ஸோ என்னோடய கேரக்டர் இப்போ நான் ரிவீல் பண்ண மாட்டேன் பட் பியூட்டிஃபுல்லான ஒரு கேரக்டர் த என்டையர் ஸ்டோரி இஸ் வெரி யூனோ இன்ட்ரெஸ்டிங் அண்ட் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் திங் இஸ் இது ப்ரொடியூசர்ஸ் சொன்ன மாதிரி ஒரு காமிக் மாதிரி ஆகாதுன்னு நான் நானும் நம்புகிறேன் பிகாஸ் அவங்களோட ப்ரிப்ரேஷன் ஒர்க் சிக்ஸ் மந்த்ஸாக ஒர்க் பண்ணிவிட்டு அந்த யூனோ இந்த மூட் போர்ட்ஸ் விஷுவல்ஸ் அவ்வளோ டீட்டெயிலிங்காக இப்போ கூட எனக்கு ஒரு யூனோ நிறையா விஜுவல்ஸ் காமிச்சாங்க ஸோ தி கைண்ட் ஆஃப் டீடெய்லிங் அண்ட் ப்ரிப்ரேஷன் இஸ் வெரி இம்பார்ட்டண்ட் இந்த மாதிரி ஒரு சப்ஜெக்ட்க்கு அண்ட் நான் நம்புறேன் தேட் யூனோ டேரக்டர் இஸ் டூயிங் அ வெரி வெரி குட் ஜாப் அட் இட் ஸோ யூனோ ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக வரப்போகுது அண்ட் தேர் வில் பி நோ ஸ்பூவ்ஸ் ஆர் காமிக் எலிமெண்ட்ஸ் அட் ஆல் ஐ ப்ராமிஸ் ஸோ யா இது ஜஸ்ட் ஸ்டார்டிங் ஸ்டேஜ் ஸோ நம்ம நிறையா பேச வேணா இப்போது ஸோ தேங்க்யூ ஸோ மச் டு எவ்ரிபடி நீங்களாம் வந்து இன்றைக்கி ஜாயின் பண்ணிருக்கீங்க ஸோ சப்போர்ட் பண்ணுங்கள் இந்த படம் கூட சீக்கிரமாக ரிலீஸ் ஸ்டேஜ்க்கு கொண்டு வருவோம் தேங்க்யூ ஃபஸ்ட்டு இந்த படத்தில் நான் எப்படி ஜாயின் பண்ணேன்னா ஹரி ஹரி அவர் தான் எனக்கு இன்ட்ரோ கொடுத்தாரு அருண் சாரை ஃபஸ்ட்டு இந்த ஸ்டோரி பற்றி கேட்கும்போது இது நான் பண்ணணுமா அப்படின்னு தான் யோசித்தேன் ஏன்னா அவ்வளோ பெரிய சப்ஜெக்ட் இது இதுக்கு முன்னாடி பண்ணதெல்லாம் வந்து ஒரு நான் ஒரு இன்ட்ரோவாக ஒரு டிஓபியாக பண்ணேன் அந்த லாஸ்ட் படத்தில் ஜியோ காரண்யூமில் ஒரு நார்மலான ஒரு வில்லேஜ் சப்ஜெக்ட்டு அது ஒரு ஒரு அவார்ட் பேசிஸில் பண்ணோம் ஸோ அது வேறு சுத்தமாக இது டோட்டலாக வேறு எனக்கு ஒரு ஃபஸ்ட்டு மிஸ்டோரிக்காக வந்து பயந்தான் வந்துச்சு அப்புறம் ஹரி அவர் கொடுத்த கான்ஃபிடென்ட் தான் இது பண்ணலாம் ப்ரோ அவருக்கு தெரியும் அந்த சிஜி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நிறையா அவருக்கு தெரியும் ஸோ அவர்கிட்ட இந்த நிறையா லேர்ன் பண்ணேன் அப்புறம் நம்ம அருண் சார் அவரை பார்த்தோன்னே எனக்கு பெரிய ஒரு எனர்ஜியாக கிடச்சிது அவர் கொடுத்த ஒரு நீங்கள் பண்ணலாம் ப்ரோ இது ஆல்ரெடி நீங்கள் பண்ணியிருக்கீங்க ஸோ இது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டாரு அதுக்கப்புறம் நாங்கள் ஒரு ஃபோர் மந்த்ஸாக இதுக்கு இது பண்ணிட்டே இருக்கோம் போயிட்டு லை லைவ்லாம் லொக்கேஷனில் போயிட்டு நான் ஆர்ட் டேரக்டரு சிஜி டீமில் நிதிஷ்னு ஒருத்தர் இருப்பார் அவர் வரலப்போ ஸோ அவர் எல்லாருமே ஒரு ஃபோர் மந்த்ஸாக கொடைக்கானல் போயிட்டு ஒரு டென் டேஸ் அங்கே தங்கி லைவ் லொக்கேஷன்ஸ் போயிட்டு இங்கே தான் பண்ண போகிறோம் ஷூட்டு என்ன நடக்கப்போகுது என்ன வரப்போகுது எல்லாத்தையும் ஒரு கேமரா வச்சு ஷூட் பண்ணி ஸோ அதை ப்ரீ ப்ரீ ப்ரொடக்ஷன் பண்ணி அதை சிஜி ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம் ஸோ எங்களுக்கு ஷூட் டைமில் வந்து எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுங்கிறதுனால இதெல்லாம் பிளான் பண்ணி ஆல்மோஸ்ட் எல்லாமே ரெடி ரெடி ஃபார் ஷூட்டில் தான் இருக்கும் முடித்தவனா உங்களுக்கே தெரியும் நிறையா டீட்டெயில் ஒர்க் பண்ணியிருக்கோம் இப்போது டைட்டில் லான்ச் ஆகும்போது பார்ப்பீங்க நீங்கள் அந்த ஒர்க்கை சிஜி எப்படி கிரேட்டாக வந்திருக்குன்ட்டு தேங்க்யூ எல்லாேருக்கும் வந்திருக்கு எல்லாருக்கும் தேங்க்யூ மீடியா பீப்புள்ஸ் எல்லாருக்குமே தேங்க்யூ எல்லாருக்கும் நன்றி வந்ததுக்கு எல்லாருக்கும் நன்றி சார் ஃபஸ்ட்டு வந்து இந்த ப்ராஜெக்டில் வந்து நான் ஜாயின் ஆனது அதே ஹரி டைரக்டர் ஹரி மூலியமாக தான் இது வந்து எல்லாருக்குமே வந்து ரொம்ப முக்கியமான ஒரு ப்ராஜெக்டாக இருக்கும் ஈச் அண்ட் எவ்ரி சின்ன ஒரு இருந்து பெரிய இதில் வரைக்கும் எல்லாருக்குமே வந்து ரொம்ப சேலஞ்சிங்கான ஒரு ப்ராஜெக்ட் இது ஃபர்ஸ்ட் டைம் வந்து நான் கேட்கும்போது ரொம்ப டிஸ்கஸ் பண்ணிட்டே இருந்தோம் நான் அருண் சார் அப்புறமா ஹரி வந்து ரொம்ப டிஸ்கஸ் பண்ணிட்டே இருந்தோம் இது எப்படி கொண்டு போகலாம் அப்படின்ட்டு அதுக்கப்புறம் ஒரு ஸ்டேஜுக்கு மேலே பண்ணிடலாம் பார்த்துக்கலாம் எவ்வளோ நாளெல்லாம் யோசிச்சிட்டே இருக்குது அப்படின்னு இறங்கியாச்சு ஸோ இது வந்து ரொம்ப இனிஷியல் எல்லாருமே கரெக்டாக அளவாக பேசியிருக்காங்கன்னு நினைக்கிறேன் ஏன்னா ஸ்டார்டிங்லேயே ரொம்ப பேசக்கூடாது நம்ம முடிச்சுட்டு விட நல்லாவே பேசுவோம் தேங்க் யூ தேங்க் யூ அனைவருக்கும் வணக்கம் ஸ்டிங்கர் இது தமிழில் கொடுக்கு அப்படின்னாங்க இந்த டைட்டில் கேட்ட உடனே கேட்டேன் ஏன்னாங்க இது கொடுக்கு அப்படின்னா இல்லை சார் இது முழுக்க முழுக்க ஒரு ஏலியன் படம் அப்படின்னாப்பில் நம்ம நிறையா சயின்ஸ் ஃபிக்ஷன் படம் பார்த்துருப்போம் நிறையா தமிழே நிறையா வந்துக்கிட்டு இருக்குது ஆனால் இது என்ன பிரச்சனை அப்படின்னா எதையுமே நம்ம ரியாலிட்டியாக கொண்டு வர முடியாது கே என்ன பட்ஜெட்டு எனக்கு அதை கேட்டவனே முதல் அதை அதுக்கு தான் ஏங்க ஏலியன்னா கிட்டத்தட்ட நம்ம வாழ்வியலோடு ஒத்து வர்றதுக்கு நம்ம இன்னும் நம்ம தயாராகலை டெக்னாலஜி தயாரானாலும் பட்ஜெட் வயசில் நம்ம யாரும் தயாராகலை அப்படின்ற பட்சத்தில் நான் அவர்கிட்ட தயக்கமே இந்த கதையை கேட்டேன் கதையை கேட்கும்போது நம்ம வழக்கமாக ஒரு ஏலியன் உலகத்தில் தான் போய் இப்போ இந்த படத்தை பார்ப்போம் ஆனால் இது நம்ம வாழ்க்கைக்குள்ள ஒரு ஏலியன் இருக்குது அதை கேட்டவொடனே எனக்கு கண்டிப்பாக இந்த ப்ராஜெக்ட் பண்ணியாகன்ற ஒரு சூ சூழ்நிலைக்கு வந்துவிட்டோம் அதுக்கப்புறம் டெக்னிக்க டெக்னிக்கலான விஷயங்கள் கேமராக்கள் இதுக்கான அவங்க ஒரு டீமாக பேசும்போது அவ்வளோ ப்ரிப்பர்டாக இருந்தார் டைரக்டர் ஒரு சின்ன ஃபோனில் காட்டுறாரு அதில் ஏலியன் வந்து ஓடி ஆடி விளையாடுது கிட்டத்தட்ட ஒரு நீ சொல்கிறாங்க ஆறு மாதம் ஆறு மாதம்லாம் கிடையாது எனக்கு தெரிஞ்ச டைரக்டர் ஒரு ஒன் இயராகவே அதில் வாழ்ந்துருக்காரு கதையிலையும் சரி அந்த ஸ்டிங்கரோட ரெடி பண்ணுறது சரி ஒரு வருஷமாக அவர் காட்டுற சின்ன ஃபோனு அந்த ரேம்பில் எப்படி ஒடிச்சினை தெரியல அவ்வளோ லைவாக ஓடுது கிட்டத்தட்ட இது எங்கேருந்து வாங்க நீங்கள் எதுவும் ப்ளேட் வாங்கிட்டு வந்தீங்களா இல்லை ஹாலிவுட்லேருந்து யாரும் ஃப்ரெண்டு கொடுத்தாங்க கிஃப்ட்டாக அப்படிலாம் நான் கேட்க ஆரம்பிச்சேன் ஏன்னா இவ்வளோ ரியாலிட்டி நான் எங்கே போய் இந்த ஏலியன்ஸாக தமிழ் சினிமாலையும் சரி எதுவும் பார்க்க நம்ம பார்த்து கிடையாது சிஜி அவ்வளோ பர்ஃபெக்ட்டு சரி நான் கேமராமேனு டைரக்டர் எல்லாம் கொடைக்கானல் போய் பத்து நாள் தங்கியிருக்கோம் சிஜி பார்ட்டி ஒருத்தர் அங்கே பாம்பேலேருந்து வந்தாப்புல எல்லாம் நண்பர்களாக டீமாக ஃபார்ம் ஆனோம் அங்கே போய் ஒவ்வொரு லொக்கேஷன்லேயும் ஒவ்வொரு சின்ன நுணுக்கம் இந்த இங்கே தான் நிற்கணும் இந்த கேரக்டர் இந்த இடத்துல ஏலியன்ஸ் இந்த இடத்துல குதிக்குது அப்புடின்னா அவ்வளோ பிளானிங்காக ப்ரிப்பேர்டாக எல்லாமே இருக்கிறாங்க அதுக்கேற்ற கலை இயக்குனராக என்னோடய சில டெக்னிக்கலான விஷயங்களை பட்ஜெட் வைஸும் சரி அந்த இடத்துல மலை கிட்டத்தட்ட ஒரு ட்ராவலிங்கே பண்ண முடியாத இடத்துக்கு போகிறோம் அப்போ அந்த இடத்துல நம்ம கொண்டு போகிற செட்டுகளை எப்படி கொண்டு போகணும் வைக்கணும் ஏன் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நான் எந்தெந்த அளவுக்கு பண்ணணுமோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு இதில் நான் ஒரு ஸ்கெட்ச் ஆகட்டும் ஒரு பிளானிங் ஆகட்டும் டிரான்ஸ்போர்ட்டர் ஆகட்டும் இது எல்லாமே என் சைடில் எந்தளவுக்கு எஃபெக்ட் போட்டு பண்ணுறோமோ அந்தளவுக்கு பண்ணுறோம் ஆனால் எங்களை எல்லாத்தையும் ஆர்கனைஸ் பண்ணி கொண்டு போகிற அந்த ஜெகன் இருக்குது அவ்வளோ மேனேஜர் அவர் தான் நாங்களாக ஒரு இடத்துல தொங்கி உட்காந்துருவோம் சார் முடியல அப்படின்னாலும் அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க வாங்க வாங்க பேடி விரட்டி போகிறது அது மொத்தம் அந்த டீம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கு இந்த டீம்னாலே சொல்கிறேன் கண்டிப்பாக அந்த படம் நல்லா வரும் நீங்கள் இது வரைக்கும் தமிழில் பார்க்காத ஒரு ஏலியன் மூவி கண்டிப்பாக இருக்கும் அதான் சொல்கிறேனே இது வரைக்கும் நம்ம ஏலியன் படங்கள் போய் பார்த்துருப்போம் ஏலியன் உலகத்தில் போயிருப்போம் இது நம்ம வாழ்க்கைக்குள்ள ஒரு ஏலியன் வந்திருக்கு இது கண்டிப்பாக அது ஏலியன் படம் கிடையாது கமர்ஷியலான ஒரு நம்ம தமிழ் படம் ஹிட் ஆகக்கூடிய படம் இது அடுத்தடுத்து நம்ம வேலைகளை பேசுவோம் வாய்ப்பு அளித்த அனைவருக்கும் நன்றி வணக்கம் அதில் ப்ரொடியூசருக்கும் டேரக்டருக்கும் வாழ்த்துக்கள் நீங்கள் ஆக்டராகவும் இதில் பண்ணுறீங்க ஸோ வாழ்த்துக்கள் தேங்க்யூ அண்டு சார் ஜிவிக்கு நான் ப்ரொடியூசர் இல்லை ஃபஸ்ட்டு படத்துக்கு என்னோடய ஹீரோ தான் ப்ரொடியூசர் ரெண்டாவது படத்துக்கு ப்ரொடக்ஷன் மேனேஜர் ஜெகன் அண்ணன் இங்கே இருக்கார் ஸோ அதனால் அது நான் டேரக்டர் மட்டும்தான் சரிங்களா அண்ட் டேரக்டருக்கு முக்கியமாக வாழ்த்துக்கள் ஏன்னா ஃபஸ்ட்டு படத்தோட பூஜை எவ்வளோ இம்பார்ட்டண்ட் அப்படின்றது நான் ரியலைஸ் பண்ணியிருக்கேன் ஃபியூ இயர்ஸ் பேக் ஸோ எல்லாருமே கேஸ்ட் அண்ட் க்ரோ எல்லாருக்குமே வாழ்த்துக்கள் அண்டு ஒரு முக்கியமான விஷயம் ஷேர் பண்ணிக்கணும்னா இங்கே இண்டஸ்ட்ரியில் வந்து பெரிய பட்ஜெட் படம் சின்ன பட்ஜெட் படம்லாம் யாரும் பார்க்க மாட்டாங்க நல்ல கண்டக்ட் நல்ல படம் கொடுத்தா மக்கள் அதை கண்டிப்பாக ஆதரிப்பாங்க ஸோ அந்த விதத்தில் நீங்கள் தைரியமாக இந்த படத்தை பண்ணலாம் நல்லா போல்டாக நல்லா இதுவாக பண்ணுங்கள் சரிங்களா தைரியமாக பண்ணுங்கள் சரிங்களா தேங்க் யூ தேங்க்யூ ஸோ ஸ்டிங்கர் பேரே ரொம்ப நல்லாயிருக்கு ஆக்சுவலாக ஒரு வித்தியாசமான புது முயற்சி மாதிரி இருக்குது ஏன்னா ஏலியன்லாம் நம்ம ஹாலிவுட் படங்களில் தான் பார்த்துருக்கோம் டேரக்டர் ஹரியை வந்து எனக்கு தெரியும் அவருக்கு ஞாபகம் இருக்கான்னு தெரில ஆக்சுவலாக ஸோ அவர் வந்து டெக்னிக்கலி ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு ஆள் ஸோ கண்டிப்பாக இதை அவர் ஒரு விஷ்வலி ரொம்ப பெர்ஃபெக்டாக கொண்டு வந்துடுவான்னு தெரியும் அண்டு ஏன்னா இந்த படத்தோட ப்ராக்ரஸ் நல்லா எனக்கு தெரியும் ஏன்னா எடிட்டர் மணிக்குமரன் என் ஃப்ரெண்டு தான் ஸோ அவர் இது என்ன பண்ணிகிட்ருக்காங்க எப்படி அப்படின்னு என்கிட்ட எல்லாமே சொல்லியிருக்காரு ஸோ ரொம்ப நல்லா வரும் இந்த இந்த மாதிரியான புதிய முயற்சிகளுக்கு கண்டிப்பாக நீங்கள் வரவேற்பீங்கன்னு நம்புகிறேன் தேங்க்யூ அனைவருக்கும் வணக்கம் நான் நிறைய தமிழ் படங்கள் நடிச்சிருக்கேன் நிறையா ஹீரோ ஹீரோயின்க்கு மதர் கேரக்டர் பண்ணியிருக்கேன் எல்லாேருக்கும் தெரியும் விஜய் சேதுபதி சார்லேருந்து கார்த்திக் சார்லேருந்து சந்தான சார்லேருந்து எல்லாத்துக்கும் பண்ணியிருக்கேன் முதல் முறையாக அந்த ஏலியன் திரைப்படம் நானே வந்து ஆர்டிஸ்டாலில் ஒரு ஆடியன்ஸாக பார்க்கணும் ரொம்ப ஆர்வமாக ஆசையாக எதிர்பார்த்துட்ருக்கேன் உங்கள் எல்லோருடைய சப்போர்ட்டும் அதுக்கு தேவை நன்றி வணக்கம் எல்லாருக்கும் வணக்கம் ஃபஸ்ட்டு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த டேரக்டர் சாருக்கு என்னோட நன்றி என்னை நம்பி இந்த கேரக்டர் ப்ளே பண்ணுவேன் அப்படின்னு எனக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தது நான் ஜஸ்டிஃபை பண்ணோன்னு நினைக்கிறேன் அதே மாதிரி இந்த ப்ராஜெக்ட் நல்லா வந்து நல்ல ஒரு ரீச் அண்ட் சக்ஸஸ் இருக்கணும் அண்ட் எல்லோருடைய விஷஸ் எதிர்பார்க்குறேன் தேங்க்யூ அனைவருக்கும் வணக்கம் அருண் வந்து என்னோட நண்பன் மட்டும் இல்ல என்னோட சகோதரன் மாதிரி அருண் எப்போதுமே வந்து திடீர் திடீர்னு தான் எந்த ஒரு விஷயமும் ரொம்ப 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 திடீர்னு கால் பண்ணி சரி வாங்க கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிடுவாப்புல இன்னைக்கு ஆக்சுவலா கிருத்திகை நான் வந்து கோவிலில் முருகனுக்கு அபிஷேகம் இதை கொடுத்துட்டு இருக்கும்போது கால் அருண்கிட்ட இருந்து அந்த மாதிரி பூஜை வச்சிருக்கோம் எனக்கு உண்மையிலுமே இப்படி ஒரு செட்டப் நடந்துருக்குறதுலாம் அருண் வந்து ரொம்ப ஏதோ நாங்கள் நிறைய ஷேர் பண்ணிப்போம் ஆனால் இந்த ஒரு விஷயம் பண்ணிட்டு இருக்காங்கன்னு தெரியும் இவ்வளோ சீக்கிரம் இப்படி நடக்கும் அப்படிங்கிறதுலாம் எனக்கு தெரியவே தெரியாது இவ்வளோ ஒரு செட்டப் நடந்திருக்கு உண்மையிலுமே வாழ்த்துக்கள் அருண் அருணை பொறுத்தவரையிலும் எப்படி அப்படின்னா தான் மட்டும் ஜெயிக்கணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு பர்சன் கிடையாது கூட இருக்க எல்லாருமே ஜெயிக்கணும்னு நினைக்கிற ஒரு நல்ல ஒரு நல்ல மனசு ஸோ அந்த ஒரு மனசுக்காகவே வந்து அருணோட இந்த படம் மிகப்பெரிய அளவில் நல்லபடியாக வந்து மிகப்பெரிய அளவில் மக்கள்கிட்ட பேசப்படணும் அப்படிங்கிறது முருகன்கிட்ட வேண்டிக்கிறோம் கண்டிப்பாக முருகன் அருளால் எல்லாமே நல்லதாக நடக்கும் நன்றி இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி வணக்கம் இந்த ஸ்டேஜுக்கு வேண்டி கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஆறு மாதம் போராட்டம் இருக்குது போராட்டங்கிறத விட உழைப்பு மெயினாக இதில் பாராட்டக்கூடிய ஃபர்ஸ்ட் பர்சன் டைரக்டர் ஹரி சார் அவர் வந்துட்டு இந்த ஸ்டிங்கரோட லான்ச் எப்படி இருக்கணும்னு அது பிளான் போட்டாரோ அதை விட பத்து மடங்கு பெருசாக தான் நம்ம பிளான் இருக்கோம் பிகாஸ் ஸ்டிங்கர் வந்து தமிழ் மூவி மட்டும் இல்லை நம்ம கோலிவுட் மூவி மட்டும் இல்லை இது ஒரு இன்டர்நேஷ்னல் ஃபில்மாக இருக்கும் கம்பல்சரி அது கண்டிப்பாக இருக்கும் இருக்கணும்னு நான் சொல்கிறேன் டைரக்டர் சார்கிட்ட அண்ட் வெரி சூன் அடுத்தடுத்த அதிகாயத்தை தொடும்போது அடுத்தடுத்த ஸ்டேஜஸில் இதை பற்றி பேசுவோம் பிகாஸ் இட்ஸ் வெரி ப்ரைமரி இப்போ தான் ஸ்டார்டிங் ஸ்டேஜ் குழந்தை இப்போ தான் பிறந்திருக்கு ஸோ இன்றைக்கி தான் பிறக்க போகுது சொல்ல போனால் ஸோ இதை பற்றி அதிகமாக கொடுத்து ஹைப் ஏற்றுற அளவுக்கு ஒன்றுமே இல்லை நம்ம ஹைப் ஏற்றுவோம் மூவியில் ஸோ அப்போ ஆடியன்ஸ்க்கு நம்ம பெஸ்ட்டான விஷயத்தை அடிக்யூட் விஷுவில் கொடுப்போம் ஸோ இன்டர்நேஷ்னல் மூவியில் என்னென்னலாம் நீங்கள் எது பார்த்தீங்களோ அதில் மிஸ் ஆனது கூட நம்ம நம்ம மூவியில் கண்டிப்பாக இருக்கும் ஸோ அந்தளவுக்கு கான்ஃபிடென்ட் இருக்குது ஆஸ் அவர் டீம் ஸோ ஃபஸ்ட்டு தேங்க்ஸ் டு மிஸ்டர் ஹரி ஹரி தம்பி ஓகே அண்ட் நெக்ஸ்ட்டு டிஓபி சபரிஷ் ஸோ அவர் நிறைய மூவிஸ் பண்ணியிருக்காரு அசோசியேட்டாக பண்ணியிருக்காரு அண்டு இப்போ ரீசெண்ட்லி ஒரு மூவி முடித்து வந்திருக்காரு முடிச்சு வந்திருக்கார் இப்போ செகண்ட் மூவி டிஓபியாக ஸோ கண்டிப்பாக அவரோட பங்கு இந்த படத்தில் பெரிய பங்கு வகிக்கும் கண்டிப்பாக அண்டு மிஸ்டர் காமேஸ்வரன் இஸ் எ மியூசிஷியன் மியூசிக் கம்போசர் ஆஃப் அ மூவி ஸோ நிறைய ஆல்பம்ஸ் பண்ணியிருக்காரு ஹிட் ஹிட் ஆல்பம்ஸ் கொடுத்துருக்காரு இப்போவும் நம்ம படத்துலேயும் அந்த ஆல்பம் தொடரும் கண்டிப்பாக அதை விட பெஸ்ட்டு ஆல்பமாக வரும்னு நினைக்கிறேன் அண்ட் ஸ்டண்ட் மாஸ்டர் இங்கே இல்லை அடுத்த சீக்வன்ஸ் பிகாஸ் நம்ம படத்தோட ஹீரோ அண்ட் வில்லன் ரெண்டுமே ஏலியன் தான் இல்லைங்களா ஏலியன் எல்லாம் நிறைய படங்களில் பார்த்துருப்பீங்க எல்லாம் காமிக்கலாக பார்த்துருப்பீங்க ஆக்சுவலி ஒரு டிஃப் டிப்பிக்கல் ஏலியன் நம்ம ஊருக்கு வரப்போகுது ஸோ த்ரூ த்ரூ த ஸ்டிங்கர் அதை நீங்கள் கண்டிப்பாக பார்ப்பீங்க ஆல்மோஸ்ட் ப்ரீ ப்ரொடக்ஷன் ஒர்க்ஸ் ஆல்மோஸ்ட் முடிஞ்சது ப்ரொடக்ஷன் ஓகே நாங்கள் ப்ரீ ப்ரொடக்ஷன் முடிச்சிட்டோம் பிகாஸ் ஆறு மாதமாக மல்டிபிள்ஸ் ஆஃப் க்ரோஸ் செலவு பண்ணி சில ஒர்க் நடந்து முடிஞ்சிருக்கு ஸோ நாங்கள் வந்துட்டு அதை உங்கள் நீங்கள் சொல்லணும் அது நீங்கள் சொல்லணும் ஹவ் இட் வில் பி ஹவ் இட் வில் பி இன் ஃபியூச்சரில் ஸோ இட் வில் பி இட் வெரி சூன் நீங்கள் பார்க்க போகிறீங்க அண்டு மிஸ்டர் மணிக்குமரன் சார் எடிட்டர் அண்ட் எங்கள் எல்லாேருக்கும் ஒரு அண்ணா மாதிரி ஸோ இஸ் அ கைட் ஆல்சோ அண்ட் ஃபஸ்ட்டு நான் க்ரூர்லேருந்து போயிடுறேன் மணிக்குமன் சார் அண்டு அவரை பற்றி சொல்ல தேவையில்லை நிறைய மூவிஸ் பண்ணியிருக்காரு ஹிட் மூவிஸ் பியா பிரேமாக்காகலாம் உங்களுக்கு தெரியும் பியா பிரேமாக்காதெல்லாம் உங்களுக்கு நல்லா எல்லாருக்கும் நல்லா தெரியப்பட்ட படம் அண்ட் இன்னும் நிறைய மூவிஸ் பண்ணிகிட்டு பண்ணிகிட்ருக்கார் வெரி சூன் யூ எக்ஸ்பெக்டிங் எஸ் அ ப்ரொடியூசர் ஃபார் அவர் ஃபியூச்சர் கம் ஃபியூச்சர் மூவிஸ் சார் அந்த எதிர்பார்க்குறோம் அண்ட் நெக்ஸ்ட் வீ மி வான் டு சாக்ஷி மேம் அண்ட் இஸ் சடனாக பிளான் பண்ண ஈவெண்ட்டாக இருந்தாலுமே அவங்களோட ப்ரோக்ராம்ஸ் ஆர்கனைஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்திருக்காங்க அதுவும் ஃபஸ்ட் பர்சனாக வந்திருக்காங்க தேங்க் யூ ஃபார் ஹர் அண்ட் ஷீ கோண்ட் டு லீட் அ கிரேட் ஜாப் இந்த மூவி அதை நீங்கள் பார்ப்பீங்க இது வரைக்கும் அஜித் சாரோட அவங்க பண்ணியிருந்தா கூட அதை விட காம்பேக்ட் பண்ணுற அளவுக்கு நம்ம படத்தில் இருப்பாங்க அவங்களோட ரோல் இருக்கும் அது மட்டும் நான் ஷியூராக சொல்லிக்க முடியும் பிகாஸ் மற்றதெல்லாம் விஷுவலாக பார்ப்பீங்க அண்ட் டேரக்டர் சார் பேசுவார் அண்ட் ஆர்ட்ர்டர் முஸாஃபி சார் அவரோட ஆர்ட் பார்த்தீங்கன்னா வந்து டிப்பிக்கல் ஆட்சாக இருக்கும் டிப்பிக்கல் ஆட் ஒர்க்கர் ஆகும் இந்த படத்துக்கான டிஃப்ரெண்ட் உலகத்தை அவர் காட்டுவார் ஏன்னா இது ஏலியன் வந்துட்டா ஏலியன் வந்துட்டா இப்போ நம்ம சிட்டியில் மட்டும் இருக்காது டிஃப்ரெண்ட் இட் இட் கண்கு ஆல் த ஏரியாஸ் ஸோ நம்ம தமிழில் சொல்லணும்னா ஐந்து இணைகள்லையும் சுற்றி வரும் இல்லையா அந்த ஐந்து இணைகளோட பரிமாணங்களை நீங்கள் கண்டிப்பாக பார்ப்பீங்க ஐந்து ஐந்து இணைக்கு உண்டான அனைத்தையுமே காட்டுவாங்க தென் காஸ்டியூம் டிசைனர் மேம் ஆல்சோ மேம் இது வந்து காஸ்டியூம் டிசைனர் மட்டும் இல்லை ஷி இஸ் அ கேரக்டர் டிசைனர் ஆல்சோ ஸோ ஸ்டார்ட் ஃப்ரம் த ஒவ்வொரு கேரக்டர் கேரக்டரும் இன்ச் பை இன்ச்சாக இந்த கடைசி ஃபோர் மந்த்ஸாக டைரக்டரோட இன்வால்வ் ஆகிட்டு பயங்கர பிளானிங்கில் இருக்காங்க ஸோ ஐ மாசோ வெரி மச் எக்ஸ்பெக்டட் டு சீ இந்த சொல்ல போகிறேன் அடுத்து நன்றி ரம்யா மேம் ரம்யா கிருஷ்ணா மேம் அண்டு ஃபீல்டில் எப்படி ஒர்க் பண்ண போகிறோம் அப்படிங்கிறதுல எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது ஸோ ஏன்னா உங்களோட உங்களோட கலெக்ஷன் ஆஃப் ஆர்ட்ஸ்லாம் பார்த்தோம் ஸோ கண்டிப்பாக அது பீரியடிக்கல் பீரியட்லேருந்து எல்லாமே கலெக்ட் பண்ணி வச்சுருவீங்க ஸோ நம்ம கண்டிப்பாக நம்ம படத்துக்கு தேவையான ஒன்று அண்ட் ஆல் த்ரூ மெம்பர்ஸ் இட்ஸ் கிரேட் மொமெண்ட் அண்ட் தேங்க்யூ ஆக்டர்ஸ் அண்ட் ஆக்டர்ஸ் ஓஹியர் ஸ்டர் சர்மிளா மேம் அண்ட் சார் எல்லாருக்குமே வெல்கம் பண்ணிக்கிறேன் அண்ட் தேங்க் யூ ஃபார் ஆல் யூ ஆல் பிரதர்ஸ் ஓஹியர் அண்ட் இந்த ஈவெண்ட்டை வந்து சிறப்பாக நடத்தி கொடுக்க ரொம்ப ஒத்துழைச்சி ரொம்ப ஒத்துழைச்சில்ல ரொம்ப அரும்பாடுபட்டு நம்ம பிஆர்வோம் ஓகேங்களா ஜெகன் சார் அவருக்கு அடுத்துக்கிற நன்றியை சொல்லிக்கிறேன் தென் இந்த சடனாக இந்த இந்த ஸ்டேஜஸ் ஆகட்டும் இந்த பிளான்ஸ் ஆகட்டும் எடுத்து பண்ணிடலாம் சார் அப்படின்னு ஒரு நம்பிக்கை கொடுத்து டைரக்டர் யூனியன்ஸ் வந்து நம்ம மிஸ்டர் நம்பிராஜன் சார் ஃப்ரம் டைரக்டர் யூனியன் அவருக்கு நன்றி தென் பிஆர்ஓ அண்ட் ஃபோர்கமிங் டைரக்டர் மிஸ்டர் செந்தில் சார் அவருக்கும் நன்றி அண்ட் தேங்க்யூ ஆல் இங்கே எல்லாருக்கும் வந்திருக்கீங்க மிக்க நன்றி அண்ட் க்ரூ ஃப்ரம் ஒரு சடன் வெல்கமாக இருந்தாலுமே ஸ்டேஜுக்கு சாரி எங்களுக்கு எங்களை மதித்து வந்து அடுத்த லெவல் எங்களை கொண்டு போற சப்போர்ட்டிவாக இருக்கக்கூடிய ஜிவிடத்தோட ஜிவி படத்தோட ப்ரொடியூசர் அண்ட் ரைட்டர்ஸ் அவங்க ரெண்டு பேருக்கும் நன்றி மிஸ்டர் தமிழ் டைரக்டர் ரைட்டர் தமிழ் பாலா சார் அண்ட் சார் கோபிநாத் சார் மிஸ்டர் கோபிநாத் சார் ப்ரொடியூசர் சார் அண்ட் ஓகே டைரக்டர் கோபிநாத் சார் அண்ட் பாபி தமிழ் சார் சார் ரைட்டாக ஜிவி ஒன் அண்ட் ஜிவி டூ ஸோ இங்கே வந்து எங்கள் மூவி அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறதுக்கு நம்ம மூவி ஆக்கிறதுக்கு மிக்க நன்றி சார் தேங்க்யூ தேங்க்யூ டு எவ்ரி ஒன் மிக்க நன்றி தேங்க் யூ வணக்கம் நேற்று சடனாக அந்த ப்ரோக்ராம் எல்லாமே அரேஞ்ச் பண்ணோம் சாக்ஸி மேடம் உடனே வந்ததுக்கு ரொம்ப தேங்க்ஸு அப்புறம் ஃபுல் டீமுக்குமே நேற்று ஃபுல்லாக அரேஞ்ச் பண்ணி இந்த ஃபங்க்ஷன் நடத்துறதுக்கு ரெடி பண்ணியிருக்கிறோம் ஸ்டிங்கர் ஸ்டிங்கர் வந்து நம்ம ஒரு பெரிய முயற்சியாக பார்த்துட்ருக்கோம் இந்த முயற்சிக்கு எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்கள் அந்த போஸ்டர் வந்து ரிவீல் பண்ணிடலாமா சார் ஆ போஸ்டர் எடுத்துடலாம்